ஹலோ சோல்ஸ், இந்த சாங் வந்து ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாங்கு. இதில் வந்து அவர் வந்து திரும்பி திரும்பி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால், உண்மையான பக்தியோட நினைக்கிறவங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. உண்மையான பக்தியோட வணங்குறவங்களோட உள்ளத்துல வந்து எழுந்து அருளுபவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு கொஷின் வந்து இதில் என்ன கொடுக்குறேன்னா, உண்மையான பக்தினா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கும் நீங்கள் ஏஐலே கேளுங்க. What is called true bhakti அப்படின்னு கேளுங்க. ட்ரூ பக்தினா என்ன, எப்படி இருக்கும், ரியல் பக்தினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேளுங்க. What is real bhakti and what is not real பக்தின்னு கூட நீங்கள் கேளுங்க. அப்படிலாம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஆன்சர்ஸ் வரும். அந்த ஆன்சரை வச்சு நீங்கள் வந்து எனக்கு வந்து நாளைக்கு வந்து உங்களோட இன்புட்ஸை வந்து நீங்கள் கொடுக்கணும். நான் அந்த ஆடியோ கொடுத்தது போக நான் கீழே வந்து கொஷின்ஸ்ன்னு நான் போடுவேன். அந்த கொஷின்ஸை பார்த்துக்கோங்க. இதில் வந்து அந்த உண்மையான பக்தியோட வணங்குபவங்களுடைய உள்ளத்தில் எழுந்து அருளுபவன்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ அப்போ எழுந்து அருளுபவன்னா வேற ஒன்றும் இல்லை, அந்த டிவைன் பவர் வந்து நம்மளுக்குள்ள வந்து ஆல்ரெடி மறைஞ்சுதான் இருக்கும், இல்லாமல் இருக்காது. ஆனால் நம்மளோட இக்னரன்ஸ் மறைய மறைய நம்மளுக்குள்ள வந்து ஆக்டிவேட் ஆகும். அந்த டிவைன் பவர் வந்து அதுக்கு ஒரு பவர் கொடுக்குற மாதிரி வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். லைஃப் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாமே மாற ஆரம்பிக்கும். நிறைய மிராக்கிள்ஸை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். அதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து இந்த 48 டேல வந்து நடக்க ஆரம்பிக்கும். இந்த 48 டே நீங்கள் பண்ணுறதே வந்து வந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மறைஞ்சு இருக்கக்கூடிய டிவைன் பவரை வந்து ஆக்டிவேட் பண்ணுறது தான். ஸோ அதை தான் வந்து இவர் வந்து இங்கே வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து ட்ரூ பக்தியில நீங்கள் வந்து என்னைய வந்து வணங்குறீங்க அப்படின்னா உங்களோட உள்ளத்துல இருந்து நான் அப்படியே வந்து வெளியில வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ரொம்ப அழகா சொல்லியிருக்காருன்னா, உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் மாயக்காரன்னு சொல்லியிருக்காரு. அந்த டிவைன் பவர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அப்பப்போ வந்து டக்கு டக்குன்னு ஃபீல் பண்ணுவீங்க மிராக்கிள்ஸை. மிராக்கிள்ஸ் ஃபீல் பண்ணும்போது எப்படி இருக்கும், கண்ணுக்கே தெரியாத ஒரு பர்சனை நம்மளுக்கு வந்து பயங்கரமா நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்றாங்க, நம்மளை சேவ் பண்றாங்க, நம்மளுக்கு வந்து ஒரு விஸ்டமை கொடுக்குறாங்க, ஏன் இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்சரை கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும், அந்த ஒரு பயங்கரமான ஒரு பிளிஸ் இருக்கும்ல. அதை ஏன் மாயக்காரன்னு சொல்றாங்கன்னா, அவங்கள நம்மளால கண்ணால பார்க்க முடியாது. அப்ப அந்த பரவசம் எல்லாம் நீங்க எல்லாம் இனிமேதான் பயங்கரமா அனுபவிக்க போறீங்க. இந்த 48 டே முடிச்சு அதுக்கப்புறம் நான் சொல்லியிருக்க அந்த ஸ்பிரிச்சுவல் டியூட்டிஸ் எல்லாம் நீங்க கரெக்டா பண்ண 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 உங்க லைஃப்ல வந்து இது வந்து நடக்கும்போது உங்களோட மனசு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நடக்கும்போது அந்த நடந்த விஷயத்துல இருக்கக்கூடிய சந்தோஷத்தை காட்டிலும் கடவுள் மேல உங்களுக்கு வந்து பயங்கரமா வந்து ஈர்ப்பு உண்டாகும். நீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க, இது நடக்கலையே அப்படின்னு ஒரு வருத்தத்துல அதை அப்படியே கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு ரொம்ப டீப் காட் ஃபெய்த்தில் வந்து நீங்க பாட்டுக்கு உங்களோட ஒர்க்கை பார்த்துட்டு இருப்பீங்க, இந்த ஸ்பிரிச்சுவல் டியூட்டிஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. அப்ப அது நடக்கவே நடக்காதுன்னு கூட உங்களுக்கு தோணும். ஆனாலும் சரி கடவுள் எப்ப நடத்துறாரோ நடத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அந்த விஷயம் நடக்கும் இல்லையா? நடக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷயம் நடந்ததுக்கான பலன்னால உங்களுக்கு அந்த ஹாப்பினஸ் இருக்குன்றதை விட, வாவ் என் லைஃப்லயும் வந்து காட் வந்து இதை நடத்திட்டாரேன்னு சொல்லிட்டு காட் மேல வந்து பயங்கரமா வந்து அன்பு அதிகமாகும். அப்ப அவரை நம்மளால கண்ணால பார்க்கவும் முடியாது. அப்படி நம்ம வந்து ஒரு மாதிரி துடிப்போம். ஐயோ இவரு எங்க இருக்காரு இவரு, இவரை வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா காலில் விழுந்துருவோமே, இல்ல கட்டி பிடிச்சி அழுதுருவோமே அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த உணர்வை தான் வந்து அவர் வந்து அந்த செகண்ட் லைன்ல வந்து கொடுத்திருக்காரு. அதாவது நம்மளோட உள்ளத்தை வந்து கொள்ளை கொள்ளும் மாயக்காரன்னு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு டிமாண்ட் பண்றதுக்கு மட்டும் காடை வச்சுக்காம, காட் மேல வந்து ரொம்ப அந்த காட், அந்த அல்டிமேட் டிவைன் ஃபோர்ஸ் மேல வந்து நம்மளுக்கு வந்து பயங்கரமா ஒரு அன்பு வந்து வந்துரும். ஏன்னா அது மட்டும்தான் அல்டிமேட் ரியாலிட்டின்னு நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதுக்காக மத்தவங்க மேல வெறுப்பு வரும்னு அர்த்தம் கிடையாது. எல்லாருமே வந்து டிவைனோட ஒரு ஃபார்ம்ஸ் தான் ஃபீல் பண்ணி நம்மளுக்கு எல்லார் மேலேயுமே அன்கண்டிஷ்னலா வந்து ஒரு அஃபெக்ஷன் வந்து வந்துரும். பட் நம்ம என்ன பண்ணுவோம்னா அட்டாச்மெண்ட் இல்லாம இருப்போம். அவங்களால நம்ம வருத்தப்பட மாட்டோம், அவங்க இல்லைன்னா நம்ம வந்து கஷ்டப்படுவோம் அப்படிலாம் இல்லாம எல்லார் மேலேயுமே யார் நம்ம கூட இருக்காங்களோ அவங்க மேல வந்து அன்கண்டிஷ்னலா வந்து நம்ம வந்து அன்பை காட்டுவோம். அந்த அன்பு வந்து போக போக என்ன ஆகும்னா ரொம்ப பியூரா இருக்கும். நம்மளோட தேவைகளுக்குன்னு இல்லாம நம்மளை வந்து சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக தான் அப்படின்ற மாதிரி எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம ஒரு பியூர் லவ் வந்து வந்து அவங்க மேல நம்மளுக்கு வரும். நம்மளை சுத்தி இருக்க யார் இருந்தாலும் சரி அவங்க எல்லார் மேலேயுமே வரும். இறைவன் கிட்ட வந்து இன்னும் அதிகமா அட்டாச்மெண்ட் வரும் நம்மளுக்கு. ஏன்னா இறைவன் தான் நம்மளுக்கு வந்து real person, ultimate truth அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணும்போது என்ன ஆகும்னா பயங்கர அட்டாச்மெண்ட் வரும். அந்த அட்டாச்மெண்ட் வந்து அந்த இறைவனுக்கும் ரொம்ப பிடிச்சி எப்பவுமே நம்ம மனசுலயே இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து இதை காடை வந்து நீங்க பர்சனிஃபை பண்ணிக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இப்ப நான் வந்து ஒரு ஃபாதர் ஃபிகரா பர்சனிஃபை பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா அவர் வந்து ஃபார்ம்லெஸ் காடு தான். அவர் எல்லா இடத்துலயுமே வந்து பயங்கரமா பரவி இருக்கிறது தான். எனக்கு அப்படி நினைக்கிறத விட என்னை ஒரு ஃபாதர் ஃபிகரா எனக்கு பார்க்கும்போது கரெக்டா இருக்குன்னு சொல்லி நான் பர்சனிஃபை பண்ணி வச்சிருந்தேன். இப்ப நான் அந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டிட்டேன். நான் அந்த ஸ்டேஜ் தாண்டி எனக்கு வந்து அந்த ஃபார்ம்லெஸ் தான் மைண்ட்ல வந்து வர்ற மாதிரி இருக்கு. இவர் வந்து சிவனா வந்து பாக்குறாரு. ஸோ அதனால அவர் வந்து அழகா சொல்லியிருக்காரு, நீ வந்து எந்த அளவுக்கு அவங்க அந்த டிவைன் ஃபோர்ஸ் மேல வந்து அட்டாச்சா இருக்க, ஐ மீன் அட்டாச்மெண்ட்னா அஃபெக்ஷனேட்டா இருக்கியோ அது அந்த அளவுக்கு வந்து உன்னோட மனசுல வந்து இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீங்க வந்து எப்பவுமே அந்த டிவைன் ஃபோர்ஸுக்கு வந்து ஒரு ப்ரையாரிட்டி கொடுத்து எல்லாமே அதுதான் அந்த டிவைன் ஃபோர்ஸ் தான் நம்மளை ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராட்டிடியூடோடையும் ஒரு அஃபெக்ஷனோடையும் நீங்க இருக்கும் போது அது உங்களை விட்டு போகவே போகாது. அதுதான் இதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அகைன் வந்து அவர் வந்து உண்மையான பக்தியோடு நினைக்காதவங்க. அப்ப உண்மையான பக்தினா என்னன்றது நீங்க டீப்பா தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து இந்த பாட்டுல நீங்க கத்துக்க வேண்டியது.
அவங்க வந்து ப்ராப்பரான வழியில நினைக்காம கடவுளுக்கு நம்ம மேல வந்து கருணை இல்லை, நம்மளுக்கு மேல அன்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுளை ப்ளேம் பண்ணுவோம். இது வந்து a form of ignorance. So நீ வந்து ரைட் வேல போய் அவரை வந்து ரீச் பண்ணாம நீங்க வந்து ராங் வேல போய் அவரை வந்து தேடிட்டு அவரு வந்து தப்பான வழி நம்மளுக்கு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவரை ப்ளேம் பண்ணக்கூடாது. நம்ம வந்து நம்ம இக்னரன்ஸை ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தா கடவுள் வந்து யாரு, அவரை எப்படி ரீச் பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியும். தென் வந்து இந்த பிறவியே வேண்டாம் போதும், நான் கடவுளோட கனெக்ட் ஆனா போதுன்ற அளவுக்கு நிறைய பேர் வந்து இருப்பாங்க இல்லையா? அந்த அளவுக்கு கடவுள் மேல வந்து பிரியமா இருப்பாங்க. எப்படியாவது வந்து நம்ம வந்து இறைவனோட சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு வாழ்றவங்களுக்கு அவர் என்ன பண்ணுவாராம், அவங்க பக்கத்திலேயே இருந்து அவங்கள அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணிப்பாராம். இது எதுக்காக, இது வந்து ஆக்சுவலா கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லியிருக்காங்க. எல்லாரும் வந்து பிறவியே வேணான்லாம் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து இந்த உலகத்துல நம்ம வாழ்ற வரைக்கும் வந்து கடவுளை வந்து ரொம்ப நம்ம துணையா வச்சு நம்ம வந்து நிம்மதியா வாழணும், நம்மளை சுத்தி உள்ளவங்க எல்லாத்தையும் நல்லா வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப அவங்க எல்லாருமே எப்படி இருக்கணும் அப்படின்னா, இறைவன் நினைச்சா எதை வேணா பண்ண முடியும், இறைவனோட துணை நம்மளுக்கு இருந்துச்சுன்னா போதும், நம்ம வந்து நல்லபடியா நம்ம லைஃபை வாழலாம். ஸோ அந்த இறைவனுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரியான வாழ்க்கையும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்மீகம் முன்னேற்றத்தையும் நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலா வந்து எலிவேட் ஆகி எலிவேட் ஆகி காடோட பவரு, காடோட ப்ரெசன்ஸு எல்லாத்தையும் ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி நம்ம இருக்க இருக்க என்ன பண்ணுவாருன்னா நம்மளை அப்படி ப்ரொடெக்ட் பண்ணிப்பாரு. அதாவது நம்மளை சுத்தி வந்து ஏதோ ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகி நம்மளுக்கு எந்த விதமான கெட்ட விஷயங்களும் நடக்காதபடிக்கு நம்மளை அப்படி பார்த்துப்பாரு. அதுதான் இதுல சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து கடவுளோட பெருமையை வந்து சொல்லியிருக்காங்க. கடவுளை வந்து நீங்க இவ்வளோ நாள் நீங்க எப்படி கடவுளை நினைச்சு வச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் ரீதிங்க் பண்ணணும் இந்த பாட்டுல. இதுக்கு இந்த பாட்டை படிக்கிறதுக்கு முன்னாடி இல்ல இந்த 48 டே ஜேர்னிக்கு முன்னாடி நான் வந்து கடவுள்னா என்ன இம்ப்ரெஷன் வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. மோஸ்ட்லி நீங்க அதை பத்தி திங்க் கூட பண்ணியிருக்க மாட்டீங்க. சும்மா கோயிலுக்கு போவீங்க, மேபி இந்த நல்ல நாள்னா பூஜை பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு ஆபத்து வருதுன்னா வேண்டியிருப்பீங்க, இல்லைன்னா சும்மா மெக்கானிக்கலா ப்ரே பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு வந்து கடவுள் பத்தின ஒரு பெரிய புரிதலே இருந்திருக்காரு. அப்ப நீங்க வந்து செகண்ட் கொஸ்டின் வந்து நீங்க வந்து காடை பத்தி இந்த 48 டேக்குள் வரதுக்கு முன்னாடி என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இப்ப வந்து காடை பத்தி என்ன புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க வந்து உங்களோட ஆன்சர்ல வந்து நீங்க வந்து போடுங்க. ஓகே, முதல்ல காட் யாரு அப்படின்னு டீப்பா தெரிஞ்சுக்கிறது தான் அந்த கடவுள் வாழ்த்துல வந்து நீங்க வந்து நிறைய பண்ணுவீங்க. அதே மாதிரி திருமந்திரம்ல ஓரளவுக்கு பாதிக்கு மேல வந்து காடுனா யாருன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்றது தான் உங்களுக்கு வந்து திரும்பி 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 நடக்கும். அப்ப அது வந்து உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட்ல போய் பதிஞ்சிரும். அது பதிஞ்ச பிறகு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குள்ள நான் இங்கே தானே இருக்கேன், எப்பயாவது நான் கண்ணுக்கு தெரிகிறேன் நான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஸ்க்ரீன் வெளியில விளக்கிட்டு வர்ற மாதிரி வருவாரு காடு.